உத்தமிழ் தெய்வமடி முத்துமாரி பத்தினி தெய்வமடி. உத்தமிழ் தெய்வமடி முத்துமாரி பத்தினி தெய்வமடி. ஒரு வெப்பநிலையில் உந்த நாத்தா சித்திகள் ஆடுதடி. ஒரு வெப்பநிலையில் உந்த நாத்தா சித்திகள் ஆடுதடி. சிக்கின பாரி சிக்கின பாரி ஆத்தா சிக்கின லேடி. சிக்கின பாரி ஆத்தா சிக்கின லேடி. ஒரு கற்பூர ஜோதியில உந்தன் கத்திய கண்ணடி. ஒரு கற்பூர ஜோதியில உந்தன் கத்திய கண்ணடி. பெண்குல தமாரி பெண்குல தமாரி ஆத்தா கெட்டனோட பாரி. பெண்குல தமாரி ஆத்தா கெட்டனோட பாரி. ஒரு கொம்ப உருவெடுத்து புத்துக்குள்ள கோவில்ல கொண்டவல்லி. ஒரு கொம்ப உருவெடுத்து கொண்டாட கோடி கோடி பக்தர்கள் உண்டனை தேடி. கோடான கோடி பக்தர்களை உண்டனை தேடி. உன் திருவிடுக்கெல்லாம் வந்தே கிருஷ்ணன் பாடல பாட வந்தேன். உன் திருவிடுக்கெல்லாம் வந்தே கிருஷ்ணன் பாடல பாட வந்தேன். தமிழ் தெய்வம்.
உனக்கர வர்றத்தில உனக்காக காத்திருந்த உன்னோடு நான் ஒன்னா சேரணும். அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
உனக்கர ஓரத்தில உனக்காக உன்னோட நான் ஒன்னா சேரணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே
தண்ணி சொல்லி போடாத சூடான படுத்துருக்கோம்.
வேற சான்ஸ்.
ஓடக்கர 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 வரத்தில உனக்காக காத்திருந்த உன்னோடு நான் ஒன்னா சேரணும்.
அதெல்லாம் எங்கேயும் தான் பிடிக்கும்.
அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
சூட விட இன்னொரு பையன் இருப்பான் அவனுக்கா?
உனக்கர வாரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோட நான் ஒன்னா சேரணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
ஆ ஆ ஆ சிறப்பாக கொஞ்சம் ஹைட்டாக இருப்பான். அப்படியா?
லப்பகல துக்கமில்ல ரத்தாத்தி உன் நினைப்பு பொத்தி படுத்தாலும் பகவில்ல வச்சிருப்பு.
கோகுல் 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 தூக்கமில்ல ரசாச்சி உன் நினைப்பு பொத்தி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு.
லப்பகல துக்கமில்ல ரத்தாத்தி உன் நினைப்பு பொத்தி படுத்தாலும் பகவில்ல வச்சிருப்பு.
இப்போ ஆயிரத்தா 3 வருஷம் ஆச்சுல, 3 வருஷத்துல நல்லா டெவலப் ஆகிட்டான்.
பகல தூக்கமில்ல ரசாச்சி உன் நினைப்பு பொத்தி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு.
3 வருஷத்துல இவ்வளோ டெவலப் ஆகிட்டான் சூர்யா.
அடி நீ இருந்தா போதும் அடி, அடி நித்தா ஒரு பாட்டை அடி கண்ணால் கண்டால் பின்னால் மறையிற பக்கம் வந்தாக்கா அடி அனல் பார்வை ஏனோ பாக்குறேன்.
ஆமாம்.
நீ இருந்த போது மடி நித்த ஒரு பட்டை கண்ணால் கண்டால் பின்னால் மறையிற பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை என்ன பாக்குறேன்.
கொடகர வாரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
அது 500 கொடுத்தா போகணும்.
1000 கொடுத்தாங்க ஃபர்ஸ்ட், அப்புறம் 500 கொடுத்தாங்க, அப்புறம் 1000 கொடுத்தாங்க, இப்போ 1000 கொடுத்தாங்க. மேலே உட்கார்றாங்க, நல்லா உட்காரு. வாத்தியார் இல்லை, வாத்தியார் சொல்லிட்டு குமாரன் நாலு
நாலு தான் லாஸ்ட்டாக வருவார் யார்? இவரு
குமார் குமார்.
நாலாவது.
ஏய் ஏய் யாரா யார் மக்களை
கால் படுத்துறா என்ன?
பாரு காலை படம் ஏறி கிட்டே வராரு.
ஏய் ஆட்டங்கிறா தலை
போத்தியா?
போத்தியா?
அங்க எரியுத அங்க எரியுத அடிமைகள் பத்துத வயத பைய பாப்பா அங்க எரியுத
போ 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 வாமா அப்படியா கொஞ்சம் காவல் வை.
அங்க எரியுத அடிமைகள் பத்துத வயத பைய பாப்பா அங்க எரியுத அங்கேயும் போய் பாப்பா உமால பொண்ணு ஒரு கழி போகட்டும் வயத போய் பாப்பா உமால
ஆட்டோட பிரச்சனை பவர் பேங்க் தான் பிடிக்கணும். இதுக்கப்புறம் நல்லா இருக்குல்ல.
அங்கேயும் போய் பாப்பா உமால
போட்டோன்னே வந்து
உமால உமால.
வணக்கம் முருகா, எனக்கு கருணை வரம் தாரா. வள்ளி குஞ்சரி தெய்வ யானே மகிழ் வீராய். அரக்க சமாரண வேலா எங்க ஹரிசக்தி நடத்த பாலா. அரக்க சமாரண வேலா எங்க ஹரிசக்தி நடத்த பாலா. கொலமையில் அறுவடி வேலா எங்க குஞ்சரி வள்ளிவன வாலா. முருகா பங்குன்னையில் முருக உனக்கு தேரோடும். உன்னை பணிந்தவருக்கு பாவை வினைகள் பறந்தோடும். பாவ வண்ண தீபவண்ண முருகா எங்க பரமண்ண பஜனைக்கு மருகா. பாவ வண்ண தீபவண்ண முருகா எங்க பரமண்ண மஜனைக்கு மருகா.
எங்க ஓமெட்டு பொருள தலைவா முருகா. முருகா கண்ணியினாலே கோபம் கொண்டு பலம் வந்தாய். பழனி மலையில் பட்டருக்கு வரம் தந்தாய். உன் கபடியை எடுப்பவர் கோடி கந்தா உன் சன்னதியை தேடி. உன் கபடியை எடுப்பவர் கோடி கந்தா உன் சன்னதியை தேடி. பாலச்சிறு சேகர் ஒன்ன நாடி பட்டி புரிந்துட்டேன் நீ தான் வணங்கிட்டேன். ஐயோ ஐயோ
ஐயா ஐயா
அவன் எல்லாத்தையும் எடுத்துருவான். அவன் சூரிய நல்லா காமிக்கிறான்.
சூர்யா
கடையாரன் தண்ணி கொடுக்குது.
ஐயோ
ஏய் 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 கெட்டிக்காரி நான் பாட்டு பாட போறேன்.
பாடி ரங்கம்மாவ வயசுக்கு ஏத்த பங்கம்மா,
அடி வாடி ரங்கம்மா வச்சுக்கத்த,
பாடி ரங்கம்மாவ வயசுக்கு ஏத்த பங்கம்மா,
வாடி ரங்கம்மா வச்சுக்கத்த பங்கம்மா,
ஏண்டி ரங்கம்மா மாமா மனசு தங்கம்மா,
ஏண்டி ரங்கம்மா மாமா பொண்ணு ரங்கம்மா,
ஏண்டி ரங்கம்மா மாமா மனசு தங்கம்மா,
ஏண்டி ரங்கம்மா மாமன்
ஏ ஆளூரா ஒன்னால மோசம் போனாண்டி, ஏ சின்ன பொண்ண புத்தி கட்டு நாசமானண்டி,
ஏங்க
உன்னால மோசமான நீ அடி சொன்ன பண்ண
ஒன்னால மோசமானண்டி, ஏ ஆளூரான் புத்தி கட்டு நாசமானண்டி,
அந்த ஆளு
உன்னால மோசமான நீ அடி அலரா புத்தி கட்டு மோசமான நீ.
இல்ல, அவர் தான் கடைக்காரன்.
நான் புத்தி கட்டு நாசமா.
தம்பி
ஓ
தளபதி
வர எப்ப எப்பன்னு பூச்சிக்காண்ட ஒண்ணு. சரி ஓ ஓ ஆ அப்புறம்
ஏங்க ஏங்க நீ பாட்டு பாடுனே அது எனக்கு பிடிக்கல. அந்த மொட்டையில பாட சொல்லுங்க.
பாடுவா
எதுக்கான சொட்டையா எதுக்கான இரும்படி கையா போடு போடு ஒரு வாங்க.
ஏய் கன்னிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்ட நடி நான் கையில் வந்தா கடிச்சு திம்பேனடி.
ஆடு
கண்ணி மக்கோ
ஆடு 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 ஆடு.
கையில்
பாடு.
நேரத்தில காதல் கொண்டேன் அடி, நான் கையில் வந்தா கடிச்சு திம்பேன் அடி.
கண்டி நேரத்தில காதல் கொண்ட நடி கையில் வந்த நான் கட்சி இந்த நடி.
ஓங்கி போனேன் அடி, உன்னை ஒரு தடவை நானும்
ஐயோ மாமா, மத்தல குறைய சாண்டா குடிச்ச மாமா,
மாமன் சொன்னா அது நியாயமே. மத்தள கிடையாது சாணம் குடிச்சா ஏடா மத்தள கடை பெரியப்பா பெரியப்பா, இந்த பொண்ணு சாப்பிட்ட ருசியா இருந்துச்சா இனிப்பா இருந்துச்சா?
அவன் தப்பு தப்பா பாட்டு பாடுறான்.
என் புளிப்பா இருந்துச்சா?
ஓங்கி போனேன் அடி, உன்னை ஒரு தடவை நானும் பார்த்தேன் அடி,
ஓஹோ, பார்த்தேன்.
ஓங்கி பண்ண நடி உன்னை ஒரு தடவை பார்த்தேன் நடி.
உன்னை ஒரு தரம் போட்டு நான் ஓங்கி பார்த்தேன், ஒரு தரம் ஓட்டி போட்டு இதெல்லாம் பாட்டாடா?
எங்க பார்த்தேன் நடியா?
பார்த்தேன் அடி.
அது பார்த்தேன்.
அதே மந்தி, அதே மந்தி.
ஓ நான் மந்தி அது உக்காருங்கிறப்ப கோட்டம்.
எங்க மந்திரியாரு, ஆம்பளை மாதிரி நீ ஒரு பாட்டு பண்ணு.
ஆ ஓ
கண்கள் இரண்டும் ஒன்ன உத்து உத்து பாக்குது, காலம் இனிமே ஒன்ன வந்து சேருமா?
சந்தேகம் ஆம்பளை அதை போட்டு தானே.
கண்கள் இரண்டும் ஒன்ன உத்து உத்து பாக்குது.
கண்கள் இரண்டு முன்னே உன்னை மட்டும் தேடுது, பறி கொண்ட வாலிபனை ஜாடையாக காட்டுது.
உத்து உத்து பாக்குறா, தேடு தேடு.
கண்கள் ரெண்டு
கை தெரியுதுடா, கை தெரியுதுடா.
எங்கடா ஊத்து ஊத்துவோம்?
அதே மந்திரியாரு, மந்தி, நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஒரு பாட்டு பாடுனீங்களே,
பொண்ணை பொண்ணை கண்டா உத்து உத்து தாண்டா பார்க்கணும். போடா.
ஆமா
நானே ஒரு பாட்டு செஞ்சிருக்கேங்க, தயாரிச்சிருக்கேன்.
வர்ற நாங்களா ஒரு பாட்டு எழுதி பாடினா உனக்கு ஒரு பாட்டு இருக்குது.
ஆமா, எனக்கு கிளம்பும்.
உனக்கு கிளம்புதா?
பாட்டு கிளம்பும்,
கிளம்புனா கல்லு மேல கல் வச்சு தான் இருக்கு.
பாட்டு கிளம்பும்.
உனக்கு பாட்டு தெரியுமா?
உனக்கும் அந்த மட்டை எனக்கும் என் சாண குடிச்ச மத்தளக்காருக்கும் பாடட்டுமா?
ஆ ஆ சரி உன் பாடி காட்டு.
இந்த பாடி காட்ட சொல்லாத.
ஆ ஆ செருப்பேட்டு வருவா, பூ கடை வச்சுக்கிறவா.
உங்க அக்கா இருக்கா பாரு, பூக்கடை வச்சிருக்காளா?
ஏவா சரி சரி உன் பாடி காட்டு.
உங்க அக்கா கிட்ட போய் காட்ட சொல்லு. பாடட்டுமா?
ஆ
மாமா தீரு மாமா.
ரொம்ப
அத ஒன்ன பார்த்த நேரம்.
ஐயோ அப்பா ஐயப்பா
ஏய், இப்ப ஆடு மாறு உனக்கு ஆடு மாதிரி பார்த்தா.
என்னடா
எங்க ஆடுது?
ஏ அந்த பொண்ணு பாடின பாட்டுக்கு அந்த கை தூக்கி இப்படி ஆடினாலும் வர வயல புளியா மரத்துல கலகல புளியா அரை பேர் ஆடுது.
எங்க ஆடுது? ஆமா ஆமா. ஓ, பொண்ணுக்கு ஆடுது, உனக்கு ஆட மாட்டேங்குது.
எனக்கு ஆட மாட்டேங்குறா.
நீ ஆட்டுனாக்கா
அடே மந்திரி,
ஆமா
தம்பி.
உனக்கு ஆடணும்னா நான் ஏங்க அப்படி ஆடணும்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆடணும் ஆசையா இருக்கா?
இரு அண்டியா சரி ஆண்டு. ஓ ஆ ஆமா
இந்த மாதிரி ஆடணும் ஆசையா இருக்கா?
பொண்ணு அதிகமாக ஆடுது, ஆம்பளைக்கு ஆட மாட்டேங்குது.
அப்படி ஆம்பளைக்குன்னு சொல்லாத, டேய் தொடப்ப கிடையாது.
இந்த ஆம்பளை போ. ஆ சரி.
உனக்கு மட்டும் ஆடணும்னு ஆசையா இருக்கா?
ஆமா.
அப்படி நான் சொல்ற பேச்சு கேளு.
ஆ
ஒரு ஊசிக்கு 500 ரூபாய் தான்.
ஊசி போட்டு ஆடுமா?
உனக்கு ஆடணுமே.
ஆ ஏய் விழுப்பெல்லாம் இப்போ திருக்கோளம் வந்துருச்சு.
இங்கிருந்து விழுப்புரம் போற. அப்படியா?
ஆ
சந்தப்பேட்டை பாலமுருகன் கிட்ட போற.
ஆமா.
ஒரு ஊசி 500 ரூபாய்.
500 ரூபா.
இந்த பக்கம் ஒரு ஊசி, அந்த பக்கம் ஒரு ஊசி.
ஆ ஆ ஆ
அப்புறம் நீ ஆட்டனா தம்பி சும்மா தடா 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 தடான்னு ஆடும்.
லட்சுமணா
ஏன்டா ஏன்டா என்ன கூப்பிடுற உனக்கு ஊசி போடுறதுக்கு?
டேய், ஒரு ஊசி 500 ரூபாயா?
ஆ
மொதல் ஊசி 500 ரூபா போட்டா உன் மொபைலுக்கு ஆடுற மாதிரி ஆடும்.
ஏன் மாவுக்காரர் மாதிரி?
ரெண்டாவது ஊசி 1000 ரூபாய் கொடுத்தா உன் பொண்டாட்டிக்கு ஆடுற மாதிரி ஆடும்.
கொடுத்தா
ஆ
இன்னொரு 500 சேர்த்து 1500 கொடுத்தா உங்க அம்மாளுக்கு ஆடுற மாதிரி ஆடுமாண்டா.
அம்மாக்கு
இந்த பாயா போட கடவுளுக்குறானு, கடவுள் பொண்ணு அடிக்க அம்மா அண்ணா என் ஆம்பளைக்கு மாடக்கூடாது, போடா போடா அப்படியே முறைச்சிட்டு நிற்கிறான் பாரு.
வாடா கம்யூனிட்டி.
அது என்ன உசாரா
ஏங்க
அடி உன்னை பார்த்த நேரம்
வரான் பாரு.
அத ஒன்னா பார்த்த நேரம் ஒரு படம் எடுத்து பாட தோணும்.
பாத்தியா?
ஒரு பாட்டை எடுத்து படுத்தாங்க.
என் மாமா என் மச்சான் அத உன்ன பார்த்த நேரம் ஒரு படம் எடுத்து பாட தோணும்.
ஐயோ ஐயோ என்னையா?
அது ஒன்னே பார்த்த நேரம் ஒரு பாட்டை எடுத்து படுத்தாங்க.
உன் கண்ணை பார்த்த நேரம், உன் கண்ணை பார்த்த நேரம் நான் கழுவி கழுவி ஊத்த போறேன்.
அடியம்மா அடியம்மாவள, நான் கூட என்ன பெருமையா பேசுறானுங்கிற.
ஆ
என் கண்ணை பார்த்த நேரம் கைவி ஊத்துவாள எனக்கு. அடியம்மாவள
உன் கண்ணை பார்த்தா அப்படித்தான்டா இருக்குது.
ஆமா,
விட்டாங்க உம்மால ரைட்டில் விட்டாங்க உம்மால ரெட்டில் வந்து திரும்பி பார்க்கும்.
என்ன லெஃப்ட்ல போவா?
ஓ
வா என்ன வா.
பொம்மையாடி வச்சு நான் ஓடி போயிருந்தேன். அம்மா தெம்பு கற்றுக்கிறேன்.
வீண் காரியம் போகட்டும்.
ஆ இதா இது திருவாகிய மகாலட்சுமி கடை சொல்றாங்க.
இது என்ன சபை இது? உன் பேர் என்ன?
இளையராஜா.
இளையராஜா. இதே ஊரா?
இதுதான்.
இதே ஊரை சேர்ந்த இளையராஜா அண்ணா அவர்கள் எனக்காக கொடுத்தது 100.
ஆ ஆ ஆ எது கொடுத்தா தெரியுமா?
சுவேதயம். எதுக்கு?
காலை மோட்டர் விடாக்கி வந்துடணுமா வேலைக்கு?
எதுக்கு?
வேலைக்கு தான்,
என்ன வேலைக்கு தம்பி?
சோள சோள கைக்கிறதுக்கு.
கருப்பு சோலைக்கு வேலை தான்.
ஓ, கரும்பு லோடு ஏத்துறதுக்கு.
ஆமா.
ஆமா, அப்படி நான் வேலைக்கு போனா அப்படி என்னை எப்ப விடுவாரு?
ஆ ஆ அவர் என்ன பண்ணுவாரு?
லோடு.
சத்தியமா எதுவும் பண்ண மாட்டாருமா? இரடா எதுவும் பண்ண மாட்டாருமா?
ஆ ஆமா.
அவர் என்ன பண்ணுவாரு? லோடு ஆகிட்டா விட்டுருவாரு.
ஏய், ஓ, கரும்பு லோடு ஆயிட்டா.
இவரை தப்பா நினைக்கிறேன், கருமையாச்சும் லோடு ஆகிட்டா விட்டுருவாரு.
அதானே பார்த்தேன், நீ ஆம்பளை இல்லையா? இது என்ன சபை இது?
அப்பயே எனக்கு சத்தியமா பொம்பளையே தான் நினைக்கிறேன், ஆம்பளை நினைக்கிறியா? ஓ இதான் அவங்க சப்பதான்.
ஏங்க இது என்ன சபை இது?
ஆ
திருவாகிய மகாலட்சுமி பொறுத்த சபை.
ஆமா ஆமா.
எங்கடா கை வைக்கிற? வீட்டுல வச்சு பழக்கம் இல்லையா?
ஓ என் பங்கத்தை எடுக்கிறேங்கிறியா?
ஏங்க
நான் கல்யாணம் பண்ண எங்க வச்சு பாக்குறது?
அப்படி சரி ஒத்துக்கிறேன்.
ஆ ஓ
மந்திரியாரு, கற்றோர் கருணை இற்றோர் நம்மளை எல்லாம் பெற்றோர்.
ஆமாம்மா.
ஆமாங்க.
ஆ ஆ ஆ ஆட்டக்கார முறை இதே சொல்லிடுங்க.
என் மாதா, என் பிதா, என் குரு.
கட்டோர் கரண்ட் நம்மளெல்லாம் பேத்தானே.
இது என்னதான் சொல்றதுன்றா?
உங்க அம்மா முன்ன பண்ண உங்க அம்மா முந்தாடிய போட்டாங்க இங்க வந்து. ஆ ஓ தானே பிறந்தாலும் பெத்த தாயா பிறந்தாலும் இந்த இடத்துல திடீர்னு ஒரு விபத்து ஏற்பட்டு விட்டால் பெத்த தாய்க்கு சமமாக தான் இவங்க பார்ப்பார்.
மந்திரியாரே, நம்ம பெத்த தந்தை தாய்மார்கள் வீட்டுல ஆமாங்க, மறுநாளும் வராத தாய் தந்தமார்கள். மந்திரி மைண்ட்ல ஏத்திக்கோ, சாண்டா குடிச்ச மாதிரி மூளை கெட்டு போகாத.
பரவாயில்ல. திருப்பதி இருக்குதுங்க முளைச்சு 3 நாளும் வரல.
அதனால் போனால் போகட்டும்.
இப்போ சாண்டு நான் குடிக்க தந்தா ஆமா எழுந்து ஓ
ஏய் தேவியா, பார், பிபி சுகரே வராது உனக்கு.
முட்டாடி அவத்த ஏதோ குடிச்சிருவாங்க புளி முட்டாடி இருக்கிறான் பார்க்கறதுக்கு.
மந்திரியாரே, சபைக்கு வந்தேன்.
ஓ ஆமா.
உன் பேர் என்ன, உன் ஊர் என்ன, யாரை பார்க்க வந்த, எதுக்காக வந்த, என்ன சமாச்சாரம், ஏதாவது கேட்கலாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஏடி அங்க நின்று போயிடு சப்புட்டியா வந்து வந்து யாரு நானே வீட்டுக்கு போகிறேன்.
தாங்கல.
ஆ தாங்க முடியல. கிடுன்னு ஓடுது மூல பணமா இருக்குது.
ஆமாம்.
ஓட்டு துணி இல்லைன்னா அவுத்து வச்சிரு. கிட்டுக்கிட்டு மேலே ஏறு.
ஏறான்.
அங்க போய் லூசா கை விடு. அங்கிருந்து வந்தா வர வரன்னு வந்தா சர சரன்னு சரியா போடும்.
தம்பி, நான் எல்லாருமே நினைச்சுக்காத தம்பி.
ஆ ஆ ஏ
ஆமா, எல்லாருமே நினைச்சுக்காத.
லட்சுமணா எல்லாருமே நினைச்சுக்காத. அம்மாட்ட மட்டும் போயிட்டு போற. அல்லே கொடுத்தாடி காந்தா அப்படி பூரா ஏற்றி வைக்கிறேன்.
கண்ணள்ளி மண்ணுல ஏய், என்ன பார்த்தா அப்படி இருக்குது.
கண்ணள்ளி மண்டலம் போட்டு, கண்ணள்ளி மண்டலம்.
கண்ணள்ளி மண்ணுல போட்டு, கண்ணல்ல மண்ணள்ளி போட்டு ஒரே பிடிதான்.
போட்டு ஐயோ அப்பா இது
காதுகார திடீர பையா, அவன் என்ன சொல்றான், நீ என்ன கேக்குற?
மந்திரி, உன் கண்ணை அள்ளி மண்ணுல போட்டு.
கண்ணெல்லி மண்ணில் போட்டுன்ற நீ ஊன்றது.
அம்மா அப்புறம் செத்துட்டு மண்ணில் போட்டுங்க.
சரிங்க, சபைக்கு வந்தனே.
ஆமா
உன் பேர் என்ன, ஊர் என்ன? கள்ள சூரியனை போல், கள்ள சூரியனை போல் பல பருவமுள்ள, கள்ள சூரியனை போல் பல பருவமுள்ள, கையில கட்டி மாதுவதே வழி வழகி, கையில கட்டி மாதுவதே.
சீனா சீனா உஷாரா இருந்துக்க.
என் பேரு கையில கண்ணி.
கைலக்கடி கைலக்கடி கைலக்கடி.
ஆமாங்க, நூலாலை வயல இறங்குவது இறங்கி நந்தவனத்தில் ஆடும் பாடு விளையாட வேண்டும்.
ஓ அர்ரா நூலாய் வேலை இறங்குறது, ஆடுற பாடல பாட வருது.
ஆமா, பாடுவது போகும்போது மலரு ஜலமும் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும்.
ஆஹா ஆ ஆமா ஆமா.
பரமக்கு பூஜை செய்ய வேண்டும்.
ஆஹா ஆ ஓ ஏழு கண்ணி இளைய கண்ணி நீதான்.
அதனாலே அக்கா கூட்டி இருக்காங்க இளைய கண்ணி.
ஆஹா
அதனால
ஆமாடே, அக்கா இருந்தா தங்கச்சி சொல்லிட்டு.
அக்கா தங்கை ஏழு வரும். ஆ சொல்லிட்டு வரேன்.
பையா எங்கடா போயிருக்க?
ஓ ஐயப்பா.